திரையுலகில் காலத்தால் அழிக்க முடியாத அர்த்தமுள்ள பல பாடல்களை எழுதியவர் கவிஞர் kannadasan. சோகம், கண்ணீர், தத்துவம், காதல், விரக்தி, நம்பிக்கை என எல்லாவற்றையும் தனது பாடலில் சொன்னவர். சாமானியர்களால் புரிந்து கொள்ள முடியாத இலக்கியங்களையும் தனது எளிமையான வார்த்தைகள் மூலம் பாடலில் சொல்லியவர். பாடலாசிரியராக இருந்தவரை அவர் நிம்மதியாக இருந்தார். எப்போது cinema தயாரிப்பில் இறங்கினாரோ அப்போதே அவருக்கு பிரச்சினை துவங்கியது. படம் தயாரிக்க கடன் பெற்று படம் தோல்வி அடைந்து கடனில் சிக்கினார். அதேபோல் திரையுலகில் சிலருக்கு உதவ நினைத்து அவர்கள் பெற்ற கடனுக்கு ஜாமீன் போட்டார். ஆனால் அவர்கள் கம்பி நீட்டிவிட அந்த கடனையும் இவரே சுமக்க வேண்டிய நிலை வந்தது. இந்த சோகம், ஏமாற்றம், கண்ணீர், நம்பிக்கை, துரோகம் என எல்லாவற்றையும் தனது பாடலில் இறக்கி வைத்தார் kannadasan. அப்படி ஒரு சூழலில் அவர் எழுதிய ஒரு பாடலை தான் இங்கே பார்க்க போகின்றோம். பீம்சிங் இயக்கத்தில் சிவாஜி நடித்த பாவ மன்னிப்பு படத்திற்காக ஒரு பாடலை எழுத kannadasan சென்றார். சந்தோஷம் மற்றும் மனதில் இருக்கும் துக்கம் என இரண்டையுமே வெளியே காட்டிக்கொள்ள முடியாமல் தவிக்கும் மனநிலையில் இருக்கும் கதாநாயகன் பாடும் பாடல் என சொல்லப்பட்டது. கவிஞரும் பாடல் எழுத தயாரானார். அப்போது அவர் பட்ட கடனுக்காக அவரின் வீட்டை ஜப்தி செய்ய வங்கி அதிகாரிகள் அவரின் வீட்டிற்கு வந்துவிட்டார்கள் என்கிற செய்தி தொலைபேசி மூலம் அவருக்கு சொல்லப்பட்டது. இதை கேட்டு மனமுடைந்து போனாலும் அங்கிருந்தவர்களிடம் அதை காட்டிக்கொள்ளாமல் பாடலை எழுதினார். சிலர் அழுவார், சிலர் சிரிப்பார், நான் அழுது கொண்டே சிரிக்கின்றேன் என பல்லவி எழுதினார். அந்த பாடலின் சரணத்தில் அவருக்கு அவரே ஆறுதல் சொல்லும்படி, காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தீரும், வருவதை எண்ணி சிரிக்கின்றேன், வந்ததை எண்ணி அழுகின்றேன் என எழுதினார். பாடலை எழுதி கொடுத்துவிட்டு பதட்டத்துடன் அங்கிருந்து வெளியேறினார். எல்லோருக்கும் இதற்கான காரணம் புரியவில்லை. இதில் MSV மட்டும் காரை எடுத்துக்கொண்டு kannadasan வீட்டிற்கு சென்று பார்த்த போதுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. என்ன கவிஞரே, இப்படி ஒரு சூழ்நிலையிலா பாட்டு எழுத வந்தீங்க என வருத்தப்பட, அதற்கு kannadasan சிரித்து கொண்டே, விசு, கூட்டத்தில் இருக்கும் போது சிரிக்க வேண்டும், தனிமையில் மட்டுமே அழ வேண்டும். கூட்டத்தில் அழுதால் நடிப்பு என சொல்வார்கள், தனியாக சிரித்தால் பைத்தியம் என சொல்வார்கள் என தத்துவம் சொன்னாராம். கவிஞர் சொன்ன இந்த வார்த்தைகளில்தான் எவ்வளவு வலிகளும் அர்த்தமும்.